ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈரல் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கடாயில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு போட்டிருக்கேன். வெறும் சோம்பு போட்டுட்டு சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம், ஒரு 2 பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலர் அந்த மாதிரி நல்லா வதங்கணும். அந்த அளவுக்கு நல்லா வதங்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து ஈரல் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா மஞ்சத்தூளெல்லாம் போட்டு நல்லா கழுவி கழனி தண்ணியிலையும் கொஞ்சம் நேரம் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போ வந்து சிக்கன் மசாலா, இது நான் போடுறது வந்து சிக்கன் மசாலா சேர்த்துருக்குறேன். அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் மட்டும் தனி மிளகாத்தூள். ஏன்னா சிக்கன் மசாலாலே நமக்கு காரம் கொஞ்சம் இருக்கும். அதனால் நம்ம தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் பக்கம் அப்படி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சிக்கன் மசாலாவும் சேர்த்துட்டேன். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். நான் ஏற்கனவே நல்லா வாஷ் பண்ணி ஈரலை வந்து கழனி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். எப்போவுமே நான் எல்லாமே வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 5-10 நிமிஷம் கழனி தண்ணியில் போட்டு வைப்பேன். அப்போ தான் நல்லாயிருக்கும், அந்த ஸ்மெல் எதுவுமே வராது. இப்போ எடுத்து போட்டுக்கலாம். நல்லா பிழிஞ்சிட்டே போட்டுக்கலாம். பிழிஞ்சிட்டு சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்தோம் அப்படின்னா ஈரல் ஃபுல்லாக சேர்த்துட்டு அதுக்கப்புறம் உப்பு போட்டுட்டு உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி கொடுத்தோன்னா சூப்பரான ஈரல் ஃப்ரை வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆகும். நம்ம பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. நல்லா வதக்கிட்டேன். நல்லா மசாலாலாம் சேர்ந்துருச்சு. அதில் ஈரலில் நல்லா மசாலா பிடிக்கிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா அப்போ தான் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். அதுக்காக ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணியை சேர்த்துட்டு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 10 நிமிஷத்தில் நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டால் தான் அந்த காரம் எல்லாமே அந்த ஈரலில் நல்லா பிடிக்கும் நல்லா நமக்கு. நான் வந்து இந்த ஸ்டேஜில் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த தண்ணி எல்லாமே ட்ரை ஆகி நல்லா வந்து ஒரு சுக்கா கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அப்போது உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம இதை வந்து சாதத்துக்கு வந்து சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம். சாப்பாட்டில் சுடு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி எல்லாம் வற்றி நல்லா சுருண்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஈரல் நல்லா சூப்பராக ரெடியாகி வந்துடுச்சு.
நல்லா வெந்துருச்சு. நல்லா சாஃப்டாக நமக்கு வெந்தும் கிடச்சிருச்சு. நம்ம நசுக்கி பார்த்தாலே தெரியும் ஈரல் நல்லா சாஃப்டாக. ஈரல் வந்து எப்போவுமே சீக்கிரமாகவே வெந்துடும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். வெந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஃபுல்லாக இது பெப்பர் தூள் போட்டிருக்கேன். ஆனால் அது வீடியோவில் எடுத்தேனா என்னன்னு தெரியல. அதனால் நல்லா வந்து நிறையாவே கொஞ்சம் பெப்பர் சேர்த்துக்கோங்க. நல்லா பெப்பர் பவுட்ரு பண்ண பெப்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி ஒரு 2 புதினா 2 கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. அதோ பெப்பர் இப்போ தான் சேர்த்துருக்கேன். நல்லா பெப்பர் தூள் போட்டுட்டு புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுருங்க. இதுக்கு வந்து இந்த பெப்பரோட காரம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் ஈரலுக்கு. அதனால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி போட்டுட்டு நல்லா ஒரு கிளறி கிளறிட்டு அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து நமக்கு சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். ரச சாதம், இது சிக்கன் மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். வெறுமாவே சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்களும் ஈரல் வாங்கினா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.